ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு தத்துவ ஞானியிடம் ஒரு வாலிபன் சென்று, எனக்கு பெண் பார்க்க வேண்டுமென எனது தாய் ஆசைப்படுகிறாள், நான் எப்படியான பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லித்தாருங்கள் என்றான். அதற்கு அவர், அழகானவளை முடிக்காதே, அடுத்தவன் அவள் மீது ஆசைப்படுவான். அலங்கோலமானவளை முடிக்காதே, உனக்கே அவள் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிடும். உயரமானவளை முடிக்காதே, நீ எட்டி பார்க்க வேண்டி வரும். குட்டையானவளை முடிக்காதே, அவளுக்காக தலைகுனிய வேண்டி வரும். பருமனானவளை முடிக்காதே, உன்மேல் முட்டினால் காயம் ஏற்படும். மெலிவானவளை முடிக்காதே, உன் கண்ணுக்கு அவளை காண மாட்டாய். வெள்ளையானவளை முடிக்காதே, மெழுகுவர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். கருத்தவளை முடிக்காதே, இருட்டில் பேய் என்று பயப்படுவாய். படிக்காதவளை முடிக்காதே, நீ கூறுவதை அவள் புரிந்து கொள்ள மாட்டாள். படித்தவளை முடிக்காதே, உன்னிடம் விவாதத்துக்கு வருவாள். பணக்காரியை முடிக்காதே, எடுத்ததற்கெல்லாம் எனது பணம் என்பாள். ஏழையை முடிக்காதே, உனது மரணத்தின் பின்னர் உனது குழந்தை சிரமப்படும். அதிகம் அன்பானவளை முடிக்காதே, உன் மரணத்தின் பின் வேறு ஒருவனிடம் அன்பு திரும்பி விடும். கோபக்காரியை முடிக்காதே, உன் வாழ்க்கை நரகமாகிவிடும். அனைத்தும் தெரிந்தவளை முடிக்காதே, உன் பணத்தை கரைத்து விடுவாள். ஒன்றும் தெரியாதவளை முடிக்காதே, நீ வீட்டு வேலைக்காரனாகி விடுவாய். அமைதியானவளை முடிக்காதே, நீ செத்தாலேயும் அமைதியாகவே இருப்பாள். ஆர்ப்பரிப்பவளை முடிக்காதே, ஒரு பூச்சிக்கும் ஊரை கூட்டி விடுவாள். ஊருக்குள் முடிக்காதே, தாய் வீட்டில் கோழி முட்டையிட்டாலும் பார்க்கப் போவாள். தூரத்தில் முடிக்காதே, உன் வாழ்க்கை பிரயாணத்தில் கடியும் என்று உபதேசித்தார். வந்த வாலிபன், ஏன் பெரியவரே, சுருக்கமாக திருமணமே முடிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாமே என்றான்.